வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுக்குள்ளால உங்களை ஒரு சிறிய நகர மத்தியில் இருக்கிற ஒரு மயான பூங்காவுக்குள்ள நான் அழைச்சி கொண்டு வர போகிறேன். பாப்போம், உள்ளுக்க போவோம். இது ஒரு நகரத்தின் மத்தியில் இருக்கிற குடிமனைகளுக்கு நடுவில் இருக்கிற ஒரு ஒன்றரை பரப்பு விசாலமான ஒரு அழகிய ஒரு மயான பூங்கா. இங்கே வந்து இறந்தவர்களுடைய கல்லறைகள், புதைக்கப்பட்ட கல்லறைகள் பாருங்கள். 1876ஆம் ஆண்டிலிருந்து 1930இல் பிறந்தாக்கள், அதாவது 900 வாக்குகளில் வாழ்ந்தாக்கள் என்ற பல கல்லறைகள் இங்கே இருக்கின்றன. மிக அழகாக இருக்கின்றன. பின்னால் சிறிய பூங்கா, இரண்டு அருகிலும் வீடுகள், முன்னால் வீதி, பெரு வீதி, பெருந்தெரு செல்கின்றது. ஆகவே இப்படித்தான் இங்கே, அதாவது வளர்முக இப்படியான நாடுகளில் வந்து பூங்காக்கள் அழகாக பராமரிக்கப்படும். இந்த மயான பூமிகள் அழகாக பராமரிக்கப்படும். மயான பூமிக்கு அருகிலேயே வீடு இருக்கும், எந்த பயமும் இல்லாமல். இது இங்கே இருப்பவர்களுக்கு தெரியும், நாங்கள் அங்குதான் பயம், பக்கத்திலே வீடு கட்டுவதற்கு. பாருங்கள், பெரும் தெரு முன்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றது, வாகனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. முன்னால் குடிமனைகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கின்றது. இங்கே அதிகளவான கல்லறைகள், அதாவது நாங்கள் பார்த்தால் ஒரு 100க்கும் அதிகமான கல்லறைகள் இந்த பரப்பிலே காணப்படுகின்றது. பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் ஒரு 2, 2.25 பரப்புக்குள்ள வரும் என்று தான் நான் நினைக்கின்றேன். சிறுவர்களை புதைத்த அடையாளங்கள், அவர்களுக்கு வருடம் தோறும் வந்து பொம்மைகளை வைத்து அஞ்சலிக்கின்ற நிகழ்வுகளையும் இங்கே காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. அவர்களுக்கு விருப்பமான ஏதாவது விளையாட்டு மட்டைகள், பொம்மைகளை வந்து காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். சிலது வந்து இப்படித்தான் கல்லறை அமைக்கப்பட்டிருக்கும். அதாவது நிலத்துக்கு மேலே வந்து அது அமைக்கப்படாமல் நிலத்தோடையே கல்லறையை போட்டு அவர்கள் அமைத்திருக்கின்றார்கள். இது 1923 தொடக்கம் 2019 வாழ்ந்த ஒரு நபருடையது. இதுக்கு மேலே கல்லறை எழுப்பப்படவில்லை, என்ன காரணம் என்று தெரியவில்லை. இப்படி பல கல்லறைகள் இங்கே காணப்படுகின்றன. இந்த வேலிக்கு அங்கால் வீடு, அதைத்தான் நான் இப்பொழுது உங்களுக்கு காட்டப் போகின்றேன். இங்கால பெருந்தெரு, முன்னால அடுக்குமாடி குடியிருப்பு. இது ஒரு இரண்டு பரப்பில் அமைந்த ஒரு கல்லறை. அங்கால பாருங்க வீடு, அங்கால ரெண்டு மூன்று வீடு இருக்குது பக்கத்திலேயே வேலியோடையே. சிலது வேலி இருக்காது, இப்படி ஒரு கம்பி வேலி தான் இருக்கும். அதுக்கு அங்கால பூங்கா, அங்கால வீடுகள். இங்கால பாருங்க, இந்த ஒரு வேலியோடைய பூங்காண்டு ஒரு வேலியோடையே வீடு, ஒரு வேலியோடைய வீடு. ஸோ எந்த பயமும் இல்லை. இப்படித்தான் இங்கே மயான பூமிகளுக்கு அருகில் வீடுகள் இருக்கின்றன. அமைதியாக வாழ்கிறார்கள், அழகாக இருக்கிறது மயான பூமிகள். நன்றி, வணக்கம்.